ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீரக சம்பால சிக்கன் பிரியாணி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் நான் போடுற மசாலா நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலேயே அசந்து போயிடுவீங்க. டேஸ்ட், ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு கிலோ போன்லெஸ் சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், தயிர் கொஞ்சமாக சேர்த்து ஃபர்ஸ்ட் இதை நல்லா மேக்னேட் பண்ணி ஆஃப் அன் அவர் இல்லை ஒன் ஹவர் இதை ஊற வைக்கணும். ஊற வச்சு செய்யும் போது அந்த பிரியாணியோட கறி எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். மிளகாய் தூள் அந்த சிக்கனில் ஊறி நல்லா சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த காரமும் இருக்கும். கடைகள்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்து ஒரு காரம் இருக்காது, பச்சைக்கறியை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ சீரக சம்பா அரிசியை தண்ணி ஊற்றி ஃபர்ஸ்ட் ஊற வச்சிருக்கேன். தேவையான அளவு ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை அது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி சேர்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிறது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லா வதங்கிடும். சிக்கன்ல ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கோம். இப்போ நம்ம வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா, நாலு பெரிய தக்காளி சேர்த்து அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பிரியாணிக்கு அதிகமாக சேர்க்க மாட்டேன், சேர்த்தா ஒன்றும் இல்லை, தக்காளி சாதம் மாதிரி வந்துடுறதுனால கம்மியாக தான் சேர்ப்பேன். ஏற்கனவே நம்ம ஊற வச்ச சிக்கன் மட்டன் மசாலா மட்டும் இந்த பிரியாணி சேர்த்து பாருங்களேன், டேஸ்ட் நீங்கள் எங்கே சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட் வரவே வராது. அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கன் சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் ஊற வச்ச ஜீரக சம்பாவை கழுவி சேர்த்துக்கலாம். ரைஸும் சிக்கனும் ஃபர்ஸ்ட் ரெண்டு நிமிஷம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அளவோட தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் அரிசினா மூன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. இந்த அளவுல செய்யும்போது பிரியாணி குழையாம சூப்பரா அரிசி உதிரி உதிரியா இருக்கும். தட்டு போட்டு மூடிட்டு இந்த மாதிரி பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு ரைஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் பார்க்கும்போது பர்ஃபெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு இல்லைனாலும் சரி காரம் இல்லைனாலும் சரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாமே எனக்கு அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குது. அரிசி பாதி வெந்த உடனே தண்ணி கொஞ்சம் சுண்டிடும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஸ்லோலி வச்சு குக் பண்ணுங்க, அடி பிடிக்காம இருக்கும். எனக்கு சீரக சம்பால ரைஸ்ல பிரியாணி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ஃப்ளேவர் அந்த டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துட்டு மீதி இருக்கிற அந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் மேலே ஆட் பண்ணிட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி தம் போட வேண்டியதுதான். ஒரு சில பேர் ஒவ்வொரு மாதிரி தம் போடுவாங்க. நான் எப்படி போடுவேன்னா ஸ்டவ் மேலே தோசைக்கல் வச்சுக்குவேன், வேஸ்ட் தோசைக்கல், அதுக்கு மேலே பிரியாணி ட்ரம்மு, அதுக்கு மேலே வெயிட்டான தண்ணி பாத்திரம் அப்படி வச்சுக்குவேன். பத்து நிமிஷம் ஸ்டவ் ஆன்லேயே தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் அன் அவர் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக மணக்க மணக்க மூக்க தொலைக்கும் சிக்கன் பிரியாணி ரெடி. தீபாவளிக்கு நோம்புனால நாங்கள் செய்யலை. மறுநாள் தான் என்னோட பசங்க கேட்டாங்க சிக்கன் பிரியாணி வேணுமான்னு சொல்லிட்டு. சரி ஓகேடா செய்யலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். அவங்க லைக் பண்ணி சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லைம்மான்னு. எங்கள் வீட்டில் எப்போ பிரியாணி பண்ணாலும் கூட ஒரு கிரேவியும் ரைத்தாவும் கண்டிப்பாக இருந்துரும். அப்படியே சுட சுட அந்த பிரியாணியை போட்டு சாப்பிட்டா சான்ஸே இல்லைங்க. அதுவும் சீரக சம்பால பிரியாணி சொல்லவே முடியாது, வேற லெவலில் டேஸ்ட் அவுட்ஸ்டாண்டிங்காக சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் கடையில் கூட நீங்கள் சாப்பிட முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் போகிற அந்த மட்டன் மசாலா தான் அந்த பிரியாணி டேஸ்ட் கொடுக்குறதே. மறக்காம அந்த மட்டன் மசாலாவோட பிரியாணி செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன பிரியாணி பிடிக்கும் மறக்காம அதையும் சொல்லுங்க. பாய்.